சார் சார் முப்பது பேர் உயிரிழந்திருக்காங்க சார். சார் முப்பது பேர் செத்து போயிருக்காங்க சார். சார்.
கரூர் வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் Vijay பரப்புரை நடத்திய இடத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. Vijay பேசி முடித்து புறப்பட்ட பின்னர் கூட்டம் கலைந்து செல்லும் போது ஏற்பட்ட நெரிசலில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்ததால் அவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் இதுவரை எட்டு குழந்தைகள், பதினாறு பெண்கள் உட்பட நாற்பது பேர் உயிரிழந்து இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தாங்க முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன் என்று Vijay தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.